Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ராசி பலனை பார்த்து கொடுக்கும். அதுவும் தமிழ் மாத பலன்களை எஸ்பெஷலி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா, தன் குடும்பத்திற்காகவே எல்லா விதமான துன்பங்களையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கக்கூடிய என் மனதிற்கினிய கும்பராசினியர்கள். கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஒரு மாத காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கொஞ்சம் செலவு அதிகரிக்க போதோ அப்படிதான் தோணுது. ஒரு மூணு விஷயத்துல கவனமா இருக்கணும். எடுத்தோன்னே ஏன் கவனம் சொல்றேன்னா, நல்ல விஷயம் நிறைய இருக்கு, பட் எதுல கவனமா இருக்கணும்னு தெரிஞ்சுக்க தானே நீங்க ராசி பலன் பாக்குறீங்க. அதுதானே என்னோட கடமையும் கூட. அதனால இந்த இடத்துல கொஞ்சம் நான் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி வக்ரமா இருக்காரு அப்படின்ற போது, ஏன்னா சனி கொஞ்சம் வக்ரகதியில இருக்காரு. அவர் தனக்குள்ளேயே வக்ரமா இருக்கட்டும், இல்லை ஏத்தாப்புல வக்ரமா இருக்கட்டும், பக்கத்துல இருக்கட்டும், அதெல்லாம் முக்கியம் இல்லை. வக்ரகதியில இருக்காரு சனி. ராசிநாதன் வக்ரமா இருக்கும்போது நம்மளுக்குள்ள தேவையில்லாத சில சில தாட் ப்ராசஸ் எல்லாம் உள்ள வந்து உட்காந்துக்கும். தேவையில்லாம எல்லார் மேலேயும் கோவப்படுறது, எரிச்சல் மூட்டுறது, ஆஹ் யாரை பார்த்தாலும் கடுப்பாகுது, ரொம்ப எனக்கு மட்டும்தான் வேலையோ, நான் மட்டும்தான் வேலை பார்க்குறேனோ அப்படின்ற மாதிரியான ஒரு சலிப்புத்தன்மையை கொண்டு வருது. இதெல்லாம் நிகழும். பத்தாவதுக்கு வேற ராகு வேற தலைக்கு மேலே உட்காந்துருக்காரு, ஐ கரெக்டுப்பா கரெக்டுப்பான்னு உங்களை வேற ஏற்றி விடுவாரு. அதனால கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் ஆஹ் அசதிகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் ஒண்ணு. ரெண்டாவது கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். மூணாவது தேவையில்லாத ஏதோ ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இல்லை மெடிக்கல் விஷயங்கள் ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போகிறதுக்கான காலகட்டம். இது மூணுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்பது வரக்கூடிய காலமாக இருக்கிறது. ஓகே, மற்றபடி எல்லாமே வச்சு பார்த்தோமே அண்ணா, நான் நம்ம ராசிநாதன் போயிட்டு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஓகே, ரெண்டாம் அதிபதி போய் நான்காம் இடத்துல இருக்கிறார். நம்மளோட ரெண்டாம் அதிபதி போய் ஐந்தாம் வீட்டுல இருக்காரு. பத்தாவதுக்கு நான்காம் அதிபதியும் போய் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு இந்த நான்காம் அதிபதி போய் அப்படி அஞ்சாம் இடத்துல மறதில்ல, நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கு, அதை மீன்ஸ் அவரோட வீட்டிலே இருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிறைய பேருக்கு அம்மாவோட சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, அம்மாவோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு, ஆஹ் நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, நீங்க அம்மாவா இருந்தா உங்க பிள்ளைங்களுக்கு பண்றதுக்கான வாய்ப்பு, அவங்க பிள்ளைங்கள் உங்கள் மீது பாசமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் நடக்கும். அப்படியே ஒரு இருபது தேதியை தாண்டி விட்டதானால் பிள்ளைகளுக்கு உங்களுக்குமான ஒரு சில சில பிரிவுகள் வருவதற்கு, இல்லை நீங்க கொஞ்சம் அப்படி கேப் விடுற மாதிரியான அமைப்பு, இதெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். ஓகே, நான்காம் அதிபதி போய் ஐந்துல உட்கார்றது அப்படின்றது நிறைய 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 பேருக்கு உங்களுடைய சுகஸ்தானத்திற்கான ஒரு தீர்வாக உங்களுடைய தெய்வீக அணுகுமுறை இருக்க போகிறது. சொல்றது புரியுது இல்ல?
ஐந்தாம் இடம் என்பதே இறையருள் தான், இறை கடாட்சம் தான். நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் மூலமாக உங்களுடைய சுகத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் நூறு விழுக்காடு சரியாக போகுது. ஸோ நிறைய பேருக்கு நல்ல மருத்துவம் கிடைக்க போகுது. டயர்டாக இருந்த நிலைமையெல்லாம் மாறி கொஞ்சம் பிரிஸ்காக போறீங்க. என்ன மேடம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் டயர்டாக இருப்பீங்கன்னு சொன்னேன். முதல் பதினைந்து நாட்கள் அப்படி தான் இருக்க போகுது. அடுத்த பதினைந்து நாள் கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. ஒன்றும் பெருசாக கவலைப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன் அப்படின்னா ஆஹ் இரண்டாம் வீட்டு அதிபதியும் சரி, இந்த நான்காம் வீட்டு அதிபதியும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்வை செய்கிறார்கள். அதுவே ஒரு ஆகச்சிறந்த ஒரு, யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் வேலையில் இருக்கிறீங்களோ, மிகச்சிறந்த ராஜ யோகமான காலகட்டம் தான். ஒரு மாதிரி என்ன சொல்றது, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சில மனக்குழப்பங்கள், மனப்பிரல்கள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு. ஏழரை நடந்துட்டு இருக்கு. அது அப்பப்போ ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் முடியல, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சனி அப்பப்போ இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. சில தடைகள், சில தாமதங்களை அவர் உருவாக்கிட்டே இருப்பாரு. மற்றபடி எல்லாமே நல்லதா இருக்கு. பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஆஹ் மனைவி சொல்லே மந்திரம் இருப்பீங்க. உங்களுக்கும் மனைவிக்குமான இணக்கம்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான காலகட்டமா இருக்கு. நிறைய வந்து அம்மாவுடைய பிளெஸ்ஸிங் நிறைய இருக்கு. ஏன்னா அம்மா வந்து இப்போ அஞ்சாம் இடத்துல உட்கார போறன்ற போது அம்மாவோட பிளெஸ்ஸிங் நிறைய கிடைக்க போகுது. அம்மாவுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக சில சில விஷயங்கள் நடக்க போகிறது. ஆஹ் அப்பாவோட ஹெல்த் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. நல்லா இருக்கு. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பெருசா குறைன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்களா உங்களை இதை கெடுத்துக்கிட்டாதான் உண்டே தவிர மற்றபடி பிளானட்லாம் நல்லா தான் வேலை பார்க்குது. ஏன் இப்படி சொல்றேன்னா, ஏற்கனவே ஏழரை நடக்குதா, அப்போ நம்மளே நம்மளை ஏதாவது ஆப்பு வச்சுக்கிட்டாதான் உண்டே தவிர மற்றவங்க யாரும் நம்மளுக்கு வர மாட்டாங்க. அதை விட சனி வேற செவனி செய்வார். ஏன்னா வக்ரமா வேற இருக்காரா, நேரா கீழே தான் வருவார். என்னுடைய முறைப்படி அவர் கீழே வரும்போது திரும்ப ராகுவோட சனி சேரும்போது, ராகு சனி சேர்க்க நல்ல விஷயம் தான், ஒன்றும் பெருசா இல்லை. வேலையில் ஒரு பெரிய பிரம்மாண்ட மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். யாருக்கெல்லாம் பிஆர் கிடைக்கலையோ பிஆர் கிடைப்பதற்கான வாய்ப்பை அது கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். நிறைய தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு சில அவமானங்கள், அசிங்கங்களையும் சம்மதிப்பீங்க. சில எஸ்பெஷலி நடக்கும்னு நினைக்கிற சில விஷயங்கள் கொஞ்சம் அப்படி தடுமாறி இல்லை கைமாறி போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா சில அனுபவங்கள் மூலமாக தானே வாழ்வியலை செதுக்க முடியும். ஸோ அப்போ ஏழரை சனி நடக்கும்போது சில அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்தே தீர்வேன் என்று சனி அடம் பிடிக்கிறார். என்ன பண்ண முடியும்? நம்ம ராசிநாதன் கொடுக்கும்போது நம்ம வாங்கி தானே ஆகணும். அது வக்கரமா வேற ஆயிட்டாரு, சும்மாவே அந்த அளவு பிடிக்க முடியாது. இல்லை வக்கரமா வேற ஆனால் சொல்லவா வேணும். அதனால் நிறைய படிப்பினை எல்லாம் கொடுப்பாரு. என்ஜாய் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இது பெருசாக சில விஷயத்த மாற்றவே முடியாதுன்னு தான் உண்மை. இருந்தாலும் நம்ம ஆசுவாசப்படுத்திக்கலாம் சில வழிபாட்டின் மூலமாக. அப்படியெல்லாம் பார்த்தோம்னா கும்பராசிக்காரர்களுக்கு வீட்டுல அமர்ந்து உட்கார்ந்து சில மந்திர ஜபங்கள் நீங்கள் சொல்ல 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 ஒரு சரியான ஒரு பாசிட்டிவ் வைப்பை நீங்க கிரியேட் பண்ணி கொண்டு வந்து சேர்த்துக்கொள்ள முடியும். உங்களுக்கு வந்து ஜபம் தெரியும்னா ஜபம் எடுத்துக்கோங்க, இல்லை மந்திரம் தெரியும்னா மந்திரத்தை உச்சாரணம் பண்ணுங்க, இல்லை சும்மாவாவது உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை வந்து சாமி பாட்டை பாடுங்க. அதன் மூலமாக அந்த எனர்ஜியோட நீங்க கனெக்ட் ஆகுங்க. இதெல்லாம் பண்ண தேவையில்லாத மன தயக்கம் உங்களுக்கு வெளியில் வரக்கூடிய அமைப்பை நீங்கள் கண்கூடாக உணரலாம். ஓகே, படிக்கிற கும்பராசி குழந்தைகளாக இருந்தால் கொஞ்சம் படிப்பு மந்தமாக தான் இருக்கும்.
ஒரு மூணு நாலு மாசத்துக்கு அப்படிதான் இருக்கும், வேற வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கும்பராசி ஆட்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டுக்கார மாட்டியோ வீட்டுக்காரையோ விட்டு கொடுத்து போகணும். வேலை அப்படின்ற இடத்துல வந்து பெருசா எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. சில சில தடுமாற்றங்களும் சில சில ஏமாற்றங்களும் சந்திக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. கேர்ஃபுல்லா இருந்துக்காங்க. நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் இருந்தீங்கன்னா மேல் சொன்ன அத்துணை பலன்களும் உங்களுக்கே உங்களுக்காக மட்டும்தான். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, முயற்சிகளில் கவனம் தேவை, பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை, கொடுக்கிற உத்தரவாதத்தில் கவனம் தேவை. எது தெரிஞ்சு இதன் மீதும் ஒரு பற்றி வைத்துக் கொள்ள வேண்டாம் இந்த ஒரு மாத காலம், அவ்வளவுதான். நீங்க அறுபத்தைந்து வயதை தாண்டிய கும்பராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான ஒரு சின்ன சின்ன பிரிவு வரப்போகுது. அதன் மூலமாக ஒரு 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 சின்ன ஒரு ஒரு what ever it is ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம், சின்ன ஒரு அலைச்சல், ஐயோ நடக்கலையே நடக்கலையே பிள்ளைங்களுக்கு இப்படி நடக்கலையே. ஏன்னா ஐந்தாம் இடமே குழந்தைகள் தான். ஸோ குரு போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் ஐந்தாம் வீடுன்ற போது பிள்ளைகள் சார்ந்த ஒரு கவலை உங்களுக்கு மேலோங்கி வருவதற்கான அமைப்பு இருக்கிறது. கவலைப்படாதீங்க, அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க. நம்மளால இங்க உட்காந்து நல்லா இருந்தா யோசிக்க முடியும், நீங்க நல்லா இருந்தா யோசிப்பீங்க. அப்ப நீங்க என் பிள்ளைங்க நல்லா இருக்கும்னு யோசிச்சாலே போதும். நீங்க ஐயோ கவலை இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு பிள்ளைங்களை பத்தி கவலைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அது எனர்ஜி வேற மாதிரி வேலை செய்யும். அதனால எஸ்பெஷலி கும்பராசி தாய்மார்களே, தயவு செஞ்சு உங்க பிள்ளைங்களுக்கு நல்லதுதான் நடக்க போகுது அப்படின்றத மட்டும் வேண்டிக் கொள்ளுங்கள். அதுவே உங்க குழந்தைங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதி தான் ஐந்தாம் வீட்டோடு போய் அமரப்போகிறார் என்ற போது கும்பராசி அம்மாக்கள் உங்க பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொண்டீர்களே ஆனால் கண்டிப்பாக அந்த குழந்தை மிகச்சரியான ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி போகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. ஓகே, எந்த தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் இந்த தடவை நான் ஒரு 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 நல்ல சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க ஆனால் கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடா இருக்கு. முடியும்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு உளுந்த வடை வச்சு நெய் ஊத்தி இல்ல தேன் ஊற்றி ஆஹ் காலபைரவர் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்க. இந்த ரெண்டு வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் அமைய காத்திருக்கிறது.